வணக்கம் tamil நண்பர்களே, tamil shoba இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியல்லிருந்து பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார், என்ன சீரியல்னு முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன் சீரியலாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் karthikai deepam serial. இந்த சீரியலில் நெகட்டிவ் ரோலில் ishwaryaன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் shoba அவங்க. ஆரம்பத்தில் karthikai deepam சீரியலில் மந்தனா அவங்க தான் ishwarya ரோலில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் shoba அவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இவங்களும் இப்போது திடீர்னு விலகியிருக்காங்க. shoba அவங்க karthikai deepam சீரியலில் ishwarya கதாபாத்திரத்துலேருந்து ஏன் விலகினாங்கன்னு இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக அறிவிக்கலை. ஆனால் இவங்க இப்போது திடீர்னு விலகியிருக்காங்க. shoba அவங்களுக்கு பதிலாக ishwarya கதாபாத்திரத்தில் ரீப்ளேஸ்டாக யார் வரப்போகிறாங்கன்னா chandini அவங்க. chandini அவங்க இப்போது வானத்தை போல சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. வானத்தை போல சீரியல் இப்போது முடிவோட நிலையில் இனி karthikai deepam சீரியலில் ishwarya கதாபாத்திரத்தில் chandini அவங்க நடிக்க போகிறாங்க. chandini அவங்க உண்மையிலுமே நெகட்டிவ் ரோலில் ரொம்பவும் சூப்பராக நடிப்பாங்க. karthikai deepam சீரியல்லையுமே ishwarya கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.